ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கிறிஷ்டேக். இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு எப்படி logo வந்து கிரெடிட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் வர பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். logo எடிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நீங்கள் போய்ட்டு கூகுளில் போய்ட்டு யூடியூப் logo அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய logo வரும். அந்த லோகோவில் ஏதாவது ஒரு லோகோவை உங்களுக்கு பிடிச்சிருந்த லோகோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் logo எடிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் தேவை. அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் போய்ட்டு ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இன்சார்ட் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வந்துடும். அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். அந்த அப்ளிகேஷனில் எல்லாத்துக்கும் பர்மிஷன் கேட்பாங்க. ஹலோ ஹலோ கொடுத்துக்கோங்க. உங்களுடைய கேலரியில் போகிறதுக்கு தான் பர்மிஷன் கேட்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நான் வந்து அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கிறேன். அந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மூ மூணு இது கொடுத்துருப்பாங்க. வீடியோ, ஃபோட்டோ, கட்டு அப்படின்னு இருக்கும். இதில் நீங்கள் வந்து யூடியூப் சேனலுக்கு logo தான் கிரெடிட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஃபோட்டோங்கிறத சூஸ் பண்ணிக்கிறோம். ஃபோட்டோங்கிறத சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நியூ அப்படின்னு இருக்கும். நியூங்கிறத டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கேலரிக்குள்ளே வந்துடும். உங்களுக்கு நீங்கள் logo நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்த லோ நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வந்து கூகுளில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுருந்த லோகோவை இங்கே வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதில் டெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துக்கோங்க. டெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய யூடியூப் சேனலுடைய நேமை கொடுக்குற மாதிரி இங்கே வந்துடும். இதில் இப்போ நான் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய பேரை கொடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து கிறிஷ்டேக் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து கிறிஸ்டேக்னு கொடுத்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டிக் ஆப்ஷன் மாதிரி இருக்கும். அந்த டிக் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அந்த டிக் ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரை டச் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே மூவ் பண்ணுற மாதிரி வரும். மூவ் பண்ணிட்டு கொஞ்சம் இங்கே வந்து வேணால் பிக் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். கீழால் பிக் பண்ணிட்டு கீழே கீழே மேலே ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேமை மட்டும் டச் பண்ணிட்டு கீழே மேலே ஏற்றி வச்சுக்கலாம். கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. கீழால் கீழால் வச்சுட்டு உங்களுக்கு நேம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா மேலே வர சேவுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. சேவுங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய logo ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்து லோகோ உங்களுடைய யூடியூப் சேனலை போய் கொண்டு வந்து வச்சுக்க முடியும். இப்படி தான் நீங்கள் வந்து உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு logo ரெடி பண்ண முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே வர கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். அது அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.